الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العليم في الفرقان المجيد: أفأمن أن أفأمن من أهل القرى يأتيهم بأسنا بياتا وهم نائمون أفأمن أهل القرى يأتيهم بأسنا ضحى وهم يلعبون. صدق الله العلي العليم. அன்புமிக்கவன் அருள்மிக்கவன் அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். சலவாத்தும் சலாமும் சத்திய தூதர் உயிருக்கு உயிரான நம் உயிரை விட மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியூன்கள், தபோ தாபியின்கள், நல்லோர்கள், உலக முஸ்லீம்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அளவிலா அன்பும் இணையிலா கிருபையும் சலவாத்தும் சலாமும் ஆஃபியத்தும் என்றென்றும் உண்டாவதாக. ஆரம்பமாக அஞ்சுவதும் அடிபணிவதும் அல்லாஹ் ஒருவனுக்கே என்ற உபதேசத்தை எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்தவனாக எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் எல்லா நிலைமைகளிலேயும் அல்லாஹுவாலும் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலும் எதையெல்லாம் ஹலால் என்று ஆகுமாக்கி வைத்திருக்கிறார்களோ அவைகளெல்லாம் எடுத்து நடக்கும்படியும், எதையெல்லாம் ஹராம் என்று தடுத்து வைத்திருக்கிறார்களோ அவைகளை விட்டு தவிழ்ந்திருக்கும்படியும் மீண்டும் ஞாபகப்படுத்தியவனாக என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதர நண்பர்களே, உலக வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய படிப்பினைகளை வைத்து அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த விஷயங்களில் நமக்கு ஏற்பட்ட அந்த அனுபவத்தை படிப்பினையாக எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு விஷயங்களிலேயும் கவனமாக இருக்கக்கூடிய நிலைமையை நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொருவரும் அனுபவித்திருப்போம். அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனையின் போது நாம் எதிர்பாராமல் அந்த பிரச்சனையிலே தலையிட்டிருப்போம். இந்த பிரச்சனை நமக்கு ஏற்படுமா என்று நாம் நினைத்து பார்த்திருக்க மாட்டோம். அப்ப அதற்கு பின்னால் அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வரக்கூடிய நேரத்தில் நாம் பின்னால் வருத்தப்படுவோம். இதை தெரியாமல் நாம் இப்படி செய்து விட்டோமே, கொஞ்சம் யோசித்திருக்கலாமே என்பது போல நாம் அதற்கு பின்னால் அதை நினைத்து பார்ப்போம். உதாரணமாக யாருக்காவது ஒரு கையெழுத்து போட வேண்டும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு முக்கியமான கையெழுத்து போட வேண்டும். அவர் ஒரு மோசடிக்காரராக இருக்கிறார், அது நமக்கு தெரியவில்லை, நாம் கையெழுத்து போட்டு விட்டோம். அதற்கு பின்னால் அவர் நம்மை ஏமாற்றி விட்டார். இப்போது கையெழுத்து போட்ட காரணத்தினால் நம்மிடத்திலே வந்து அவர் எல்லாவற்றையும் கேட்கிறார். இப்போது நாம் யோசிப்போம், அவசரப்பட்டு நாம் கையெழுத்து போட்டு விட்டோமே, கொஞ்சம் யோசித்திருக்கலாமே என்று பின்னால் வருத்தப்படுவோம். இப்ப இன்னொரு தடவை ஒருவர் நம்மிடத்திலே கையெழுத்து கேட்டு வருகிறார். அப்போது நாம் எப்படி இருப்போம்? முதலிலே நமக்கு ஒரு அனுபவம் இருக்கிறது. ஒரு ஒரு தடவை நாம் இப்படி கையெழுத்து போட்டோம், இப்படி அனுபவப்பட்டு விட்டோம், இனிமேல் யாரு கையெழுத்து கேட்டு வந்தாலும் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அந்த முதல் அனுபவத்தை படிப்பினையாக எடுத்துக்கொண்டு அதற்கு பின்னால் கவனமாக இருப்போம். இது எல்லோருடைய வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு விதத்தில் இந்த கையெழுத்து என்ற அடிப்படையில் அல்லாமல் வெவ்வேறு விஷயங்களிலே நடந்திருக்கலாம். எதற்காக இந்த பீடிகை என்று சொன்னால், உலக காரண காரியங்களிலே எந்த ஒரு விஷயத்திலே நமக்கு அனுபவம் கிடைத்ததற்கு பின்னால் அதை படிப்பினையாக எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களிலே ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக விழிப்புணர்வோடு இருக்கிறோம். ஆனால் குர்ஆன் இது போல பலவிதமான வரலாற்று சம்பவங்களே சொல்லுகிறது. இதுவெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இதுவெல்லாம் முந்தைய காலகட்டத்திலே வாழ்ந்த சமுதாய மக்களுக்கு அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த சோதனைகள், அதிலே படிப்பினை பெறுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்கிறான். ஆனால் நாம் அதிலே இன்னும் படிப்பினை பெறவில்லை என்பதுதான் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். சமீபத்திலே போன வாரம் ஒரு மிகப்பெரிய பூகம்பம் ஏற்பட்டது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்திலே மிகப்பெரிய ஒரு பூகம்பம் ஏற்பட்டது. அதனால் எவ்வளவு பாதிப்புகள் என்று ஒவ்வொரு நாளும் தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலும் பல செய்திகளை பார்த்தோம். ஒரு நாளைக்கு இத்தனை நபர்கள் இறந்து போயிருக்கிறார்கள், இவ்வளவு நபர்கள் அந்த அடிப்படை வாழ்வு உரிமை இல்லாமல் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வந்து கொண்டே இருந்தது. அது ரொம்ப கவலைப்பட வேண்டிய, வருத்தப்பட வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் இதுபோல சம்பவ சம்பவங்கள் இப்போது போன வாரம் மட்டும்தான் ஏற்பட்டதா என்று பார்த்தால் இல்லை. இதற்கு முந்தைய காலகட்டங்களிலே பல சமயங்களிலே இது போன்ற இதைவிட பெருமடங்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய பூகம்பங்கள், நிலநடுக்கங்கள் எல்லாம் நாம் சந்தித்திருக்கிறோம், படித்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஆனாலும் கூட நம்மிடத்தில் இன்னும் அந்த மாற்றம் வரவில்லை என்பது கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். திருக்குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் எந்த அளவிற்கு உண்மை என்பது இன்றைய காலகட்டத்திலே நாம் கண்டுபிடித்து அதை சொல்லக்கூடிய நேரத்திலே ஆச்சரியப்படக்கூடிய விஷயத்திலே அது இருக்கிறது. சூரத் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய திருக்குர்ஆனுடைய ஐம்பத்தி அஞ்சாவது அத்தியாயத்திலே முப்பத்தி ஏழாவது வசனத்திலே அல்லாஹ் தஆலா ஒரு செய்தியை சொல்லுகிறான். ஃபைதன் ஷக்கத்தி ஸமாஉ ஃபகானத் வர்தத்தன் கத்திஹான். கியாமத் நாளின் போது உலகம் அழியக்கூடிய அந்த சமயத்தில் வானம் எப்படி இருக்கும் என்பதை இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதாவது சிகப்பு நிற ரோஜாவை போல எண்ணெய் தடவிய சிகப்பு நிற ரோஜாவை போல வானம் இருக்கும் என்பதாக கியாமத்து நாளுடைய அடையாளங்களை குறித்து சொல்லக்கூடிய அந்த வசனத்திலே அல்லாஹ் இதை சொல்கிறான். உலகம் அழியக்கூடிய நேரத்தில் வானத்தில் அப்படிப்பட்ட ஒரு காட்சி நமக்கு தென்படும். வானம் அப்படியே தீப்பிழம்பாக சிகப்பு நிற ரோஜாவை போல எண்ணெய்கள் அதில் இருந்தால் எப்படி இருக்குமோ அது போல இருக்கும் என்று அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். இது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. ஆனால் நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலே நாசா விஞ்ஞானி இதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். சமீபத்திலே அண்ட்ரோமிலா என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்கிறது. அந்த கிரகத்திலே தான் நட்சத்திரங்கள் மோதிக்கொள்ளக்கூடிய நேரத்திலே இப்படிப்பட்ட ஒரு காட்சி ஏற்பட்டது என்று அவர்கள் விளக்கம் கொடுக்கிறார்கள். நாசா விஞ்ஞானி என்பது அமெரிக்காவில் இருக்கக்கூடியது. அவர்கள் என்னென்ன கருத்துக்களை சொல்கிறார்களோ அதுவெல்லாம் யதார்த்தமாக உண்மை என்று நம்பக்கூடிய ஒரு கால சூழ்நிலையிலே நாம் வாழ்கிறோம். இப்ப இந்த குரானில் அல்லாஹ் தஆலா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே சொல்லிவிட்டான், இப்படிப்பட்ட ஒரு நிலைமை உலகம் அழியக்கூடிய நேரத்தில் ஏற்படும். இப்போது அதை நாம் பார்க்கிறோம். கொஞ்சமாவது இது அன்றைய காலகட்டத்திலே வாழ்ந்த மக்கள் சிந்தித்து பார்த்திருப்பார்களா? வானத்திலே சிகப்பு நிற ரோஜாவை போல அது மாறிவிடும் என்று சொன்னால் அது எப்படி சாத்தியமாகும் என்ற நிலைமையில அன்றைய காலகட்டத்திலே மக்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இருக்கவில்லை. அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளப்படக்கூடிய அந்த குர்ஆன் வசனங்களை முழுமையாக நம்பிக்கை கொண்டார்கள். நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலே பார்த்து ஆச்சரியப்படுகிறோம். இப்ப குர்ஆன் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றுமே உண்மை, அது நிச்சயமாக நடக்கும் என்பதற்கு இது ஒரு சான்று. இதே போல திருக்குர்ஆனிலே முந்தைய காலகட்டத்திலே வாழ்ந்த அந்த மக்களை குறித்து சொல்லக்கூடிய வசனத்திலே பார்க்கிற போது ரொம்ப தெளிவாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஷுஐப் நபியுடைய அந்த சமுதாய மக்கள் அளிக்கப்பட்ட அந்த வரலாற்று சம்பவத்தை சூரத்தில் ஆராப் என்று சொல்லக்கூடிய அந்த குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய நேரத்தில் சொல்லுகிறான், அவ அமினா அஹ்லுல் குரா யாத்தேகும் பாசுனா லுஹன் வஹும் யல்அபூன். ரொம்ப தெளிவாக சிந்திக்க வேண்டிய விஷயம்.
அந்த மாநிலத்திலே பூகம்பம் ஏற்பட்ட சமயத்திலே எந்த நேரத்திலே ஏற்பட்டது, அதனுடைய அளவு என்ன என்பதெல்லாம் பத்திரிகையிலே தெளிவாக போட்டிருந்தார்கள். சரியாக பதினொன்னே முக்கால் மணியிலிருந்து பனிரெண்டு மணிக்குள்ளே அது நடைபெற்றது. இத்தனை மீட்டர் வேகத்திலே அதனுடைய அந்த பாதிப்பு இருந்தது என்பதையெல்லாம் மறுநாள் பத்திரிகையிலே, சனிக்கிழமை பத்திரிகையிலே போட்டார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே ஷுஐப் நபியுடைய சமுதாய மக்கள் அழிக்கப்பட்ட அந்த வரலாற்றை குறித்து சொல்லக்கூடிய வசனத்திலே பார்க்க சொல்லுகிறான், அவ அமினா அஹ்லல் குரா யாத்தியாகும் வாசுனா லுகம் வஹும் யல்அபூன். அந்த மதிய நேரத்திலே விளையாடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய வேதனை வராது என்ற கவலையிலே பயத்திலே இல்லாமலா நீங்கள் இருக்கிறீர்கள்? மதிய நேரத்திலே லுகன் என்று சொன்னால் அந்த எப்போது அந்த நிலநடுக்கம் பூகம்பம் ஏற்பட்டதோ அந்த நேரம், சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் அதுதான் அதனுடைய நேரடியான விளக்கம். அவர்கள் எல்லாம் விளையாடி கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய வேதனை வராது என்ற பயத்தில் அவர்கள் இருக்கிறார்களா? அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? அல்லாஹ்வுடைய வேதனை அப்போதும் வரும். விளையாடி கொண்டிருப்பார்கள், எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள், இதை குறித்து சிந்தித்து பார்த்திருக்க மாட்டார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய வேதனை அவர்களுக்கு வரும். வந்தால் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய வேதனை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா என்று அல்லாஹ் தஆலா ஷுஐப் நபியுடைய சமுதாய மக்களுக்கு சொன்னான். நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலே அல்லாஹ்வை மறந்து வாழ்வதன் காரணமாக, மனம் போன போக்கிலே வாழ்வதன் காரணமாக, அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களுக்கு புறம்பாக வாழ்வதன் காரணமாக அல்லாஹு தாலா உலகத்திலே வெவ்வேறு பகுதிகளிலே இது போல சோதனைகளை, கஷ்டங்களை அல்லாஹு தாலா கொடுத்து நமக்கு அதை எச்சரிக்கை செய்கிறான். அந்த மக்கள் அந்த மாநிலத்திலே நடந்தது பூகம்பம். அந்த நேரத்தில் இந்த நேரத்தினுடைய அந்த நெருக்கத்திலே தான் அவர்கள் இருந்தார்கள். பலர்கள் வேலைக்கு சென்றிருப்பார்கள், பலர்கள் பலவிதமான குதூகலமான மகிழ்ச்சியான விளையாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பார்கள், மனைவி மக்களோடு சந்தோஷமாக இருந்திருப்பார்கள். இந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்தினான். அதனால் எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டது, அதனுடைய வீடியோ காட்சிகள் எல்லாம் நாம் எல்லாம் பார்த்திருப்போம். இது நமக்கு அல்லாஹ் தஆலா உணர்த்தக்கூடிய ஒரு படிப்பினை. நாம் இன்னும் உணராமலே இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தண்டிக்க வேண்டும் என்ற ஒரு முடிவு எடுத்து விட்டான் என்று சொன்னால் அது ஒரு நிமிடம் முந்தவும் செய்யாது, பிந்தவும் செய்யாது. அல்லாஹ் தஆலாவுடைய வேதனையை நாம் யதார்த்தமாக இப்போது பார்த்தோம். இன்னும் நாம் இன்னும் நாம் அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களுக்கு புறம்பாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் நாம் அல்லாஹ்வுக்கு பயப்படவில்லை.
அல்லாஹ் தஆலா ஏதோ ஒரு மாநிலத்தில் இப்படிப்பட்ட ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினா என்ற எண்ணத்திலே நாம் இருக்கிறோமா? அல்லாஹ் அதை தெளிவாக இந்த வசனத்திலே சொல்கிறான். நிம்மதியோடு இருக்கிறீர்களா? காலை நேரத்தில் அல்லாஹ்வுடைய தண்டனை வராது என்ற கவலையிலே இல்லாமல் இருக்கிறீர்களா? அல்லாஹ் தஆலா அப்போது தண்டனை கொடுப்பான், அப்போது தன்னுடைய வேதனை இறக்கி வைப்பான். வைத்தானா இல்லையா? அந்த மக்கள் எதிர்பார்த்திருப்பார்களா? அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய, அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்கள் எதிர்பார்த்திருப்பார்களா? கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய தண்டனை வந்தது. இன்று பிற மக்களிடத்திலே தன்னுடைய வாழ்வுரிமைக்காக வேண்டி, தன்னுடைய வாழ்வை கழிப்பதற்காக வேண்டி கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு நிலைமை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி விட்டான். அல்லாஹ்வால் எதுவும் முடியும். நாம் எப்படி வாழ்கிறோம்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் அந்த சம்பவத்தை. ஒரு வாரம் தான், சரியாக ஒரு வாரம் ஆகிறது, ஒரே வாரம் தான் ஆகிறது. போன வாரம் அவர்கள் இதை நினைத்து பார்த்திருப்பார்களா? எதிர்பார்த்திருப்பார்களா? இந்த வாரம் இப்படி நடக்கும் என்று கொஞ்சமாக சிந்தித்து பார்த்திருப்பார்களா? இந்த இத்தனை வேகத்திலே அதனுடைய பாதிப்பு இருந்தது என்பதெல்லாம் குறிப்பிட்டிருந்தார்கள். நாமெல்லாம் படித்திருப்போம். கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். இன்று நாம் எப்படி வாழ்கிறோம்? அல்லாஹ்வுக்கு மாறுபட்டு வாழ்கிறோம், அல்லாஹ்வை மறந்து வாழ்கிறோம். நம்மால் எந்த அளவுக்கு உலகத்திலே சுகபோகமாக வாழ வேண்டுமோ அந்த அளவிற்கு வாழ்வை நாம் பெருக்கிக் கொண்டே சென்று கொண்டிருக்கிறோம். மாட மாளிகை வைத்தவர்கள், சொகுசான வீடு வைத்தவர்கள் எல்லாம் இழந்து நிற்கிறார்கள் தெருவிலே. ஒரு ஆட்டம், ஒரே ஆட்டம் பூமிக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், நாம் வானத்திற்கும் பூமிக்கும் கட்டளையிடுவோம். தன்னுடைய கட்டளைகளுக்கு முற்றிலுமாக வானம் பூமி கட்டுப்பட்டு நடக்கும். நம்மை போல கிடையாது. வானம் பூமி அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடக்கும். நீ ஒரு ஆடு ஒரு அசைந்து விடு என்று அல்லாஹ் தஆலா பூமிக்கு சொன்னால் ஒரு அசைவு தான். ஒரு அசைவிலே எவ்வளவு பெரிய பாதிப்புகளை பார்க்கிறோம். இன்று நம்முடைய வாழ்க்கைக்காக வேண்டி, வசதிக்காக வேண்டி எவ்வளவோ காசு பணங்களை போட்டு வீடுகளை கட்டுகிறோம். ஒரு ஆட்டம் ஆட்டம் காண்டு விட்டால், அந்த வீடுடைய கீறல் விழுந்து விட்டது என்று சொன்னால் அதற்கு பின்னால் நீங்கள் அந்த வீட்டை இடித்துத்தான் கட்ட வேண்டும், அல்லது அது இல்லாமல் போகிவிடும். ஒரு ஆட்டம் அல்லாஹ் தஆலா அந்த மக்களுக்காக வேண்டி, படிப்பினைக்காக வேண்டி நமக்கு இதை ஏற்படுத்தியிருக்கிறான். அந்த மக்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டார்கள். அதெல்லாம் தொலைக்காட்சியிலே பார்த்தோம். எப்படி ஆடுகிறது, எப்படி அது விழுகிறது, அதை பார்த்து நாம் எல்லாம் பயந்து போகக்கூடிய அளவுக்கு அந்த நிலைமை இருந்தது. சரி, இதில் நாம் எத்தனை நபர்கள் அதை பார்த்து படிப்பினை பெற்றிருக்கிறோம்? திருக்குர்ஆனில் அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், இந்த நேரம் என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்திலே தான் ஷுஐப் நபியுடைய சமுதாய மக்களை அல்லாஹ் தஆலா அழித்திருக்கிறான்.
அந்த நேரத்தில் விளையாடிக் கொண்டிருந்தார்கள், சுகபோகமாக இருந்தார்கள், நாம் அவர்களை அழித்தோம். இப்போது நமக்கு அதை அல்லாஹ் தஆலா மீண்டும் ஞாபகப்படுத்துகிறான். இதே அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், அப்ப அமினா அகலுல் குரா யாத்தியகம் பாசுனா பயாத்த வஹும் நாயிமூன். இரவு நேரத்திலே நிம்மதியாக சொகுசாக நீங்கள் தூங்கிக் கொண்டிருப்பீர்கள், அந்த நேரத்திலே நம்முடைய வேதனை வராது என்ற பயமில்லாமல் இருக்கிறீர்களா? இரவு நேரத்திலேயும் நம்முடைய வேதனை வரும். சென்ற வாரம் அந்த பத்திரிகை செய்தியிலே பார்க்கக்கூடிய நேரத்திலே கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்திலே இரவு நேரத்தில் வெண்மையாக காட்சியளிக்கக்கூடிய சில தோற்றங்களை எல்லாம் கண்டார்கள் என்ற ஒரு செய்தியை நாம் பார்த்தோம். கேரளாவிலே வானத்திலே ஒரு விதமான வெண்மை நிறம் வெளிச்சமாக தெரிந்தது என்பதாக அந்த மக்கள் அந்த செய்தியை சொல்கிறார்கள். அதை விசாரித்த, அதை ஆய்வு செய்த அந்த அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் சொன்னார்கள், விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள், ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், இது வானத்தில் இருந்து விழக்கூடிய நட்சத்திரத்தினுடைய உரசலின் காரணமாக ஏற்படக்கூடிய ஒன்று என்பதாக அந்த சனிக்கிழமை பத்திரிகையிலே, போன வார சனிக்கிழமை பத்திரிகையிலே இந்த செய்தியை போட்டிருந்தார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே அதையும் சொல்லுகிறான், இரவு நேரத்திலே நிம்மதியாக நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வுடைய வேதனை வராது என்று நீங்கள் பயமில்லாமல் இருக்கிறீர்களா? அப்போதும் அல்லாஹ்வுடைய வேதனை வரும். திருக்குர்ஆனில் எடுத்து பாருங்கள், இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை இப்போதாக திருப்பி பாருங்கள். ஆது கூட்டத்தார்கள், சமூ ஹூது நபியுடைய சமுதாய மக்கள் தான் ஆது கூட்டத்தார்கள். எப்போது அழிக்கப்பட்டார்கள் என்ற அந்த வரலாற்று செய்தியை நாற்பத்தாறாவது அத்தியாயத்தில் இருபத்தஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்கிறான். இரவு நேரத்தில் அழிக்கப்பட்டார்கள். இரவு நேரம் என்றால் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரம். அல்லாஹ் தஆலாவுடைய தண்டனை எப்படி வருகிறது என்று பாருங்கள். தண்டிப்பதற்கு அல்லாஹ் நினைத்து விட்டால் எப்படியும் தண்டிப்பான், அதிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், ஹூத் நபியுடைய சமுதாய மக்களை நாம் இரவு நேரத்திலே தூங்கிக் கொண்டிருந்தார்கள், அப்போது நாம் அவர்களை தண்டித்தோம். சமூக நபியுடைய கூட்டத்தார்கள், சாலி நபியுடைய கூட்டத்தார்கள், சமூக கூட்டத்தார்கள் இதே நேரத்திலே இரவு நேரத்தில் அழிக்கப்பட்டார்கள். லூத்தினுடைய சமுதாய மக்கள் அதிகாலை நேரத்தில் அழிக்கப்பட்டார்கள். எப்படி அழிக்கப்பட்டார்கள்? நிலநடுக்கத்தால் அழிக்கப்பட்டார்கள். காலையில் எழுந்து பார்க்கிறார்கள், தங்களுடைய வீடுகள் இல்லை, இருந்த இடையம் அடையாளம் தெரியாத அளவுக்கு அல்லாஹ் தஆலா அழித்து விட்டான் என்பதாக அந்த வரலாற்று சம்பவத்திலே சொல்லுகிறான். இப்படியாக முந்தைய காலகட்டத்திலே வாழ்ந்த ஒவ்வொரு சமுதாய மக்கள் அழிக்கப்பட்ட வரலாற்று தகவல் எல்லாம் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்லுகிறான். அதுல ரெண்டு விஷயத்தை மட்டும் நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். ஒன்று, காலை பொழுதிலே அழிக்கப்பட்டார்கள்.
அந்த மாநிலத்திலே அழிக்கப்பட்ட அந்த மக்கள் காலை பொழுதிலே அந்த நில நிலநடுக்கம் ஏற்பட்டது, அழிக்கப்பட்டார்கள். முந்தைய காலகட்டத்திலே வாழ்ந்த அந்த சமுதாய மக்கள் அழிக்கப்பட்டதெல்லாம் இரவு நேரத்தில் அழிக்கப்பட்டார்கள். அதனால் எவ்வளவோ பெரிய பெரிய பாதிப்புகளை சந்தித்திருக்கிறார்கள். இப்போது வரைக்கும் இந்த வரலாற்று தடயங்கள் நமக்கு ஆதாரமாக இருக்கிறது. ஏதோ கணக்குக்காக வேண்டி, தெரிந்து கொள்வதற்காக வேண்டி இந்த செய்திகள் சொல்லப்படவில்லை. நாமெல்லாம் பல சந்தர்ப்பத்திலே பல புத்தகங்களிலே படித்திருக்கலாம், பல பயான நிகழ்ச்சியிலே கேட்டிருக்கலாம். ஃபிரௌன் அழிக்கப்பட்ட அந்த இடம் இப்போது வரைக்கும் இருக்கிறது. அவனுடைய உடல் எகிப்திலே இருக்கிறது. நூஹ் நபியுடைய சமுதாய மக்கள் அழிக்கப்பட்ட அந்த இடத்தினுடைய அந்த கப்பல் எங்கு கரை ஒதுங்கியது, அது எப்படி இருந்தது என்பது இப்போது கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆது கூட்டத்தார்கள், சமூது கூட்டத்தார்கள், லூத் நபியுடைய சமுதாய மக்கள், ஷோபினுடைய சமுதாய மக்கள், மூசா நபியுடைய சமுதாய மக்கள் அழிக்கப்பட்ட இடங்கள் எல்லாம் இப்போது வரைக்கும் இருக்கிறது. இந்த இடத்தில் அழிக்கப்பட்டார்கள், இப்படி அழிக்கப்பட்டார்கள், இதனால் அழிக்கப்பட்டார்கள் என்ற அந்த வரலாற்று தடயங்கள் இப்போது வரைக்கும் நமக்கு படிப்பினையாக இருக்கிறது. ஆனாலும் கூட நாம் இன்னும் படிப்பினை பெறவில்லை, இன்னும் நாம் படிப்பினை பெறவில்லை. ஆரம்பத்தில் சொன்ன அந்த விஷயத்துக்கு வருகிறேன். உலக காரண காரியங்களிலே நமக்கு ஏதாவது ஒரு அனுபவம் கிடைத்து விட்டால் அதை வைத்துக்கொண்டு காலம் முழுவதும் நாம் உலகத்திலே வாழக்கூடிய காலம் வரைக்கும் இப்படிப்பட்ட பாதிப்பு நமக்கு அன்று ஒரு நாள் ஏற்பட்டது, இதனால் நாம் கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுகிறோம். ஆனால் திருக்குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், முந்தைய காலகட்டத்திலே வாழ்ந்த மக்கள் இப்படியெல்லாம் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், இப்படியெல்லாம் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாறுபட்டு வாழ்ந்தார்கள், அதனால் அழிக்கப்பட்டார்கள், அதனால் அவர்கள் இப்படிப்பட்ட பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டார்கள். அதையெல்லாம் நாம் இப்போது வரைக்கும் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலையும் கொஞ்சம் வரலாற்றை புரட்டி படித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். இரண்டாயிரத்து நாலிலே சுனாமி ஏற்பட்டது, காலை நேரத்திலே தான் ஏற்பட்டது. இன்னும் யாரும் மறக்க முடியாது. ஒவ்வொரு வருடம் அதை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், நினைவு நாளாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நாம் இருக்கக்கூடிய இந்த காரைக்காலில் அதனுடைய பாதிப்பை நாம் உணர்ந்தோம், சென்னையில் அதனுடைய பாதிப்பை நாம் உணர்ந்தோம். இரண்டாயிரத்தி நாலிலே காலை நேரத்திலே வாக்கிங் சென்றார்கள், அந்த கடலோர பகுதியிலே நடந்து கொண்டிருந்தார்கள். மிகப்பெரிய அளவுக்கு அது அந்த சுனாமி வந்தது, அழிக்கப்பட்டார்கள். இப்படியாக உலகத்தில் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு விஷயத்தை காட்டிக்கொண்டே இருக்கிறான். அல்லாஹ்வுடைய தண்டனை வந்து விட்டது என்று சொன்னால் ஒரு நொடி பொழுது முந்தவும் செய்யாது, பிந்தவும் செய்யாது. அல்லாஹ்வுக்கு பயந்து வரக்கூடிய காலத்திலாவது அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களுக்கு மதிப்பளித்து நம்முடைய வாழ்க்கை பாதையை நாம் மாற்றிக்கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். குறிப்பாக சில வரலாற்று தகவலை பார்க்கக்கூடிய நேரத்தில் சுபுகுடைய அந்த நேரத்தில் முந்திய சமுதாய மக்கள் அழிக்கப்பட்டார்கள் என்பதெல்லாம் இப்போது ஞாபகப்படுத்தப்பட்டது. அதிலே இருக்கக்கூடிய சில பாதிப்புகள் என்ன என்று இன்றைய காலகட்டத்திலே பார்த்தால், மாரடைப்பு வருகிறது மனிதனுக்கு. அந்த மாரடைப்பு வரக்கூடிய நேரம் என்ன என்று சொன்னால் காலை மூணு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் தான். காலையிலே மூணு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே மாரடைப்பு ஏற்படுகிறது. நாமெல்லாம் ஆச்சரியப்படுவோம், நமக்கு மத்தியிலே பேசிக்கொள்வோம். யாராவது இரவு நேரத்திலே பார்த்திருப்போம், காலையிலே பார்த்தால் அவர் இறந்து விட்டார் என்ற செய்தி வரும். நேற்று இரவு தானே நான் அவரிடத்திலே பேசிக் கொண்டிருந்தேன், நேற்று தானே நான் அவரை பார்த்தேன் என்று யதார்த்தமாக நாம் அந்த நேரத்திலே பேசிக்கொள்வோம். இதுவெல்லாம் எப்படி ஏற்படுகிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி, அல்லாஹ்வுடைய அந்த நாட்டப்படி இப்படிப்பட்ட பாதிப்புகள் சமூகத்தில் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறான். நாம் இன்னும் எத்தனை நபர்கள் சுபுகு தொழுகையிலே பேணுதலாக இருக்கிறோம் என்று சிந்திக்க வேண்டும். சுபுகு தொழுகையிலே நாம் எப்படி பேணுதலாக இருக்கிறோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், யூத மதத்தை சார்ந்த ஒரு அமைச்சரிடத்தில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. இந்த மாதிரி முஸ்லிம்களால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்று செய்திகள் எல்லாம் முஸ்லிம்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அதாவது பிந்திய காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய அந்த நிகழ்வுகள் குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யூதர்களை கல்லால் எறிந்தே துரத்துவார்கள் என்ற செய்தி ஹதீஸ்களிலே இடம்பெற்றிருக்கிறது. யூதர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் சண்டை வரும் என்ற செய்தி ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கிறது. இதை வைத்துக் கொண்டு அந்த பெண்ணிடத்திலே பேட்டி கேட்கிறார்கள், இந்த மாதிரி உங்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இந்த மாதிரி பிந்திய காலகட்டத்திலே பெரிய சண்டை வரும், போர் வரும் என்றெல்லாம் இருக்கிறது, அவர்கள்தான் வெல்வார்கள் என்பதாகெல்லாம் இருக்கிறது, அதை குறித்து நீங்கள் என்ன சொல்லுவீர்கள் என்று கேட்ட நேரத்தில் அந்த பெண்மணி சொன்னார், ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். அந்த பெண்மணி சொன்னார், எப்போது ஜும்மா தொழுகையில வரக்கூடிய அந்த கூட்டம் சுபுகு தொழுகைக்கு இருக்கிறதோ அப்போது அதை குறித்து நாங்கள் யோசித்துக் கொள்கிறோம். எப்போது ஜும்மா தொழுகைக்கு வரக்கூடிய கூட்டம் சுபுகு தொழுகைக்கு இருக்கிறதோ அப்போது நாங்கள் அதை குறித்து யோசித்துக் கொள்கிறோம். அது வரைக்கும் எங்களுக்கு பயமே கிடையாது. முந்தைய காலகட்டத்தினுடைய வரலாற்று குறிப்பை பார்க்கக்கூடிய நேரத்தில் அன்றைய காலகட்டத்திலே வாழ்ந்த மக்கள் உளவு பார்ப்பதற்காக வேண்டி வருவார்கள். ஒரு சமயத்திலே சஹாபா பெருமக்கள் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் உளவு பார்க்க வருகிறார்கள். உளவு பார்த்தவர்கள் தகவல் சொல்லுகிறார்கள் தன்னுடைய எதிரி படைக்கு சென்று, நாங்கள் சென்று பார்த்தோம், அந்த முஸ்லிம் மக்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் தெரியுமா?
இரவு நேரத்திலே ருக்பான் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய மக்களாக இருந்தார்கள். இரவு நேரத்திலே குறிப்பிட்ட நேரத்திலே தூங்கிவிட்டு அதற்கு பின்னால் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய மக்களாக இருந்தார்கள். பகல் காலத்திலே புருஷான் குதிரை வீரர்களாக இருக்கிறார்கள். கொஞ்சம் கூட உலக மோகத்திலே மூழ்கி போக விடவில்லை. உலகம்தான் எல்லாம் என்று இருக்கவில்லை. அவர்களை ஒரு காலம் நாம் வெல்லவே முடியாது என்ற அந்த தகவலை சொன்னார்கள். வரலாற்றில் அந்த குறிப்பிடம் பெற்றிருக்கிறது. முஸ்லிம்கள் என்று சொன்னால், சஹாபாக்கள் என்று சொன்னால் எப்படி இருப்பார்கள் என்பதற்கு இந்த வரலாற்று தகவல் ஒரு ஆதாரம். அல்லாஹ்வை வணங்கக்கூடிய மக்களாக இருப்பார்கள் இரவு நேரத்திலே. நாங்கள் அவர்களை சென்று பார்த்தோம். நம்மை போல மது மாது குடி அந்த இன்பத்திலே அவர்கள் மூழ்கி இருக்கவில்லை. அவர்கள் முழுக்க முழுக்க ஒருவர் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிறார், ஒருவர் தொழுது கொண்டிருக்கிறார், ஒருவர் மற்ற இஸ்லாமிய பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கிறார். கொஞ்சம் கூட நம்மை போல மது மாதிரியே மூழ்கி போக விடவில்லை. அதனால் அவர்களை எதுவுமே செய்ய முடியாது என்று சொன்னார்கள். அதைத்தான் அதைத்தான் இன்று நேர்மாறாக அந்த யூத அமைச்சர் சொல்கிறார். இந்த மாதிரி எப்போது முஸ்லிம்கள் சுபுக தொழுகையில ஜும்மாவுடைய கூட்டம் இருக்கிறதோ அப்போதான் அவர்கள் எங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய அந்த நிலைமை ஏற்படும். அது வரைக்கும் நாங்கள் கவலைப்பட தேவையில்லை. இப்போ சொல்லப்பட்ட இந்த வரலாற்று குறிப்புகள், சம்பவங்கள், நிகழ்ச்சியிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அல்லாஹ் நம்மை தண்டிக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படியும் தண்டித்து விடுவான். சமீபத்திலே நடந்த அந்த பூகம்பம் தான் முதல் படிப்பினை. இப்போது உள்ள முக்கியமான செய்தி, இப்போது உள்ள முக்கியமான செய்தி. முந்தைய காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி நாலெல்லாம் நாம் மறந்து போய்விட்டோம். அதே போல முந்தைய காலகட்டத்தில் நடந்த அந்த நிலநடுக்கங்கள், பூகம்பங்கள் எல்லாம் மறந்து போய்விட்டோம். ஒரு வாரத்துக்கு முன்னால் நடந்தது. அந்த மக்களுடைய நிலைமை நினைத்து பாருங்கள். அல்லாஹ் தண்டிக்க நாடிவிட்டான், நவுது பில்லா, அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். சந்தர்ப்பத்தை அல்லாஹ் இப்போது வரைக்கும் நமக்கு கொடுத்திருக்கிறான், இப்போது வரைக்கும் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் தஆலா பூமிக்கு சொன்னால், பூமியே நீ ஆடிவிடு. ஆடிவிட்டால் ஆடிவிட்டால் சொகுசாம தூங்கி கொண்டிருக்கிறோம், ஏசி போட்டு தூங்கி கொண்டிருக்கிறோமே, கரண்ட் போய்விட்டால் அதற்காக வேண்டி அந்த இன்வெர்டரை வைத்திருக்கிறோமே, எல்லாம் இல்லாமல் போய்விடும், எல்லாம் இல்லாமல் போய்விடும். நடு வீதியிலே நிற்க வேண்டும். அதைத்தான் அந்த மக்கள் சந்தித்தார்கள். இது அங்குதான் நடக்கும், இங்கு நடக்காது என்ற உத்தரவாதம் யாராவது கொடுக்க முடியுமா? யாராவது சொல்ல முடியுமா? அங்கு இருக்கக்கூடிய மக்களிலே அந்த மாநிலத்திலே தான் அப்படி நடந்தது, நம்முடைய தமிழ்நாட்டிலே நடக்காது, நம்முடைய pandaravadai யிலே நடக்காது, நம்முடைய ராஜகிரிலே நடக்காது என்ற உத்தரவாதம் உலகத்திலே கொடுப்பதற்கு யாராவது இருக்கிறார்களா? யாராவது சொல்ல முடியுமா?
போன வாரம் நடந்தது, ஒரு வாரம் தான் ஆகிவிட்டது. அடுத்து எப்போதும் அல்லாஹ்வுடைய தண்டனை எங்கும் வரலாம், எப்படியும் வரலாம். சந்தோஷமாக மகிழ்ச்சியாக குடும்பத்தோடு இன்பகரமாக இருக்கக்கூடிய நேரத்திலே அந்த மக்களுக்கு நாம் கொடுத்தோம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான். அதுதான் இப்போது நடந்தது. சொகுசாக நிம்மதியாக இரவு நேரத்திலே தூங்கிக் கொண்டிருப்போம். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தண்டனை வந்துவிட்டால் எதுவுமே செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய தண்டனை எப்போதும் வரும், எப்படியும் வரும், யாரும் தப்பிக்க முடியாது. உங்களுக்கு இதை ஞாபகப்படுத்துவனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கை பாதையை நாம் மாற்றிக்கொள்வதற்காகத்தான். ஐங்கால தொழுகை உள்ள மக்களாக இருக்க வேண்டும், ஹலால் ஹராம் பேணி வாழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். இதுதான் அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறான். இதை குறித்து தான் நாளை மறுமையிலே விசாரணை இருக்கிறது. என்ன செய்ய போகிறோம்? இது சமூகத்தில் ஏற்படக்கூடிய சோதனை, தனிநபர் சோதனையும் இருக்கிறது, அதிலையும் யாரும் தப்பிக்க முடியாது. அதுவெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் அனுபவத்தில் நீங்கள் சந்தித்திருக்கலாம். எனக்கு மட்டும்தான் இப்படி ஏற்படுகிறது, நான் என்ன செய்தேன் என்று உளரக்கூடிய மக்கள் எல்லாம் நாம் பார்க்கிறோம். எனக்கு மட்டும்தான் இப்படி ஏற்படுகிறது என்று எல்லா நபர்களும் உளறிக் கொண்டிருக்கிறார்கள், எல்லா நபர்களும் குமுறிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்குமே அந்த பாதிப்பு இருக்கிறது. இதனால் என்ன காரணம் என்று சொன்னால், அல்லாஹ்வை மறந்து உலக மோகத்திலே மூழ்கி போனதனுடைய விளைவுதான் இது, வேறு எந்த காரண காரியமும் கிடையாது. எனவே அல்லாஹ்வுக்கு பயந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை இனி வரக்கூடிய காலத்திலாவது எடுத்து நடந்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்று அல்லாஹ்வுடைய அன்பை பெற்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாத்தை பெற்று சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.